அதுக்கு காரணம் இந்த ஆட்சியை வீழ்த்துகின்ற ஆற்றல் மிக்க தலைமை அண்ணன் எடப்பாடியார்ன்றதை மக்கள் நினைக்கிறாங்க.
சரி, அப்ப இங்க வர கூட்டம்
ஐயா, இந்த ரெண்டு பேரை எதிர்கொள்றதுக்கு ஐநூறு போலீஸ் நிக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு பாத்துங்க. அவங்க நூத்தி பதினெட்டுல நூத்து நூறு இடம் வெற்றி பெற்று விட முடியும்ன்ற நம்பிக்கை அவருக்கு வந்திருக்குன்னா நாங்க வந்து யாரையும் சேர்க்க மாட்டோம்னு சொல்ல வரல. இந்த கட்சி பத்தா போச்சு, எட்டா போச்சு, நாலா போச்சு, மூணா போச்சுன்னு சொன்னதெல்லாம் முறியடிச்சு இந்த கட்சி என்னைக்கும் ஒன்னாதான் இருக்குன்னு சொல்லி நிரூபிச்சது அண்ணன் எடப்பாடியார்.
பெரும் கூட்டணி இருக்குன்றத தகவலா பார்க்கணும். உண்மைதானா? என்ன மாதிரியான கூட்டணி அமையும் எதிர்பார்க்கலாம்?
ஆமா, அதுதான் கூட்டணி அமைஞ்சு போச்சு. ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதி தந்தேன்னு சொன்னாங்களே, அந்த வாக்குறுதி நிறைவேற்றினாங்களே? அந்த வாக்குறுதி நிறைவேற்றல நிறைவேற்றன்னு அவங்க சொல்ல சொல்ல அப்போ எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டேன்னு சொல்றாரு, அது உண்மையான்னு கேட்கிறாங்க.
சரி
அவங்க அவங்க எங்களை ஏமாத்திட்டாங்க ஐயா அப்படின்னு மக்கள் சொல்றாங்க.
அப்படின்னு மக்கள் சொல்றாங்க.
ஒரு அரசியல் தந்திரமா தான் நாங்க வந்து கூட்டணியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோமே தவிர, இல்ல கூட்டணி இருந்ததுனால வந்தாதான் நாங்க ஜெயிக்க முடியுன்ற நிலைமை இன்னைக்கு கிடையாது. ஒரு உயர்நிலை கல்வி கூட படிக்க முடியாத வறுமை நிலையில் இருந்த குழந்தை இன்றைக்கு ஒரு மருத்துவராக நாங்கள் நினைச்சே பார்க்கல. அப்படிப்பட்ட ஒரு சாதனையை செஞ்ச எடப்பாடியார் மறுபடியும் ஆட்சிக்கு வரணும்னு மக்கள் சொல்றாங்க. தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அரசியலுக்கு கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த நோக்கம் அவருடைய வாழ்நாளில் நிறைவேற முடியல. புரட்சி தலைவர் அம்மா முயற்சி பண்ணாங்க, அதுவும் முடியல. அதை இன்னைக்கு எடப்பாடியார் முடிச்சு வைப்பாருன்றது நம்பிக்கை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு மட்டும் இல்லாம மக்களுக்கும் வந்திருக்கிறதுனா. எடப்பாடியார் கம்பீரமா வெளியே வந்து நின்னாரு. ஸ்டாலின் சொக்காயை கிழிச்சுக்கிட்டு போய் கவர்னர் கிட்ட ஐயோ என்னை அடிச்சுட்டாங்க, என்னை காப்பாத்துங்கன்னு போய் கவர்னர் காலில் விழுந்தாரு. அதுதான் எடப்பாடியாருடைய ஆளுமை திறமை. இன்றைக்கு அண்ணாமலை எடப்பாடியார் முதலமைச்சர் சொல்றாருன்னா அதுக்கு காரணம் எடப்பாடியாருடைய ஆளுமை தானே தவிர அண்ணாமலையினுடைய மனமாற்றம் இல்லை.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செய்தி தொடர்பாளர் பெருமதிப்பிற்குரிய திரு Avadi Kumar அவர்கள். சார் வணக்கம். சார்.
வணக்கம் சார்.
ஆமா, மிகவும் சிறப்பான முறையில மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்து முடிந்திருக்கு அப்படின்றத தொடர்ந்து ஊடகங்கள்ல பார்க்க முடிகிறது. தொண்டர்கள் எல்லாம் இன்முகத்தோட இருக்காங்க. என்ன சார் சொன்னாரு?
இல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக
ம்
முதல் முதலாக தேர்தல் பயணத்தை தொடங்கி ஏறத்தாழ ஒரு நாற்பது நாட்கள் தமிழ்நாடு முழுக்க நூற்றி பதினெட்டு தொகுதிகளில் பரப்புரையை செஞ்சிட்டு சரி பாதி.
ம் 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 கிட்டத்தட்ட சரி பாதி. ம் ம் ம்
அது மட்டும் இல்லாமல் ஏறத்தாழ நேரடியாக ஒரு நாற்பது லட்சம் மக்களை சந்தித்து அவங்களுடைய உணர்வுகளை உள்வாங்கி அதை வந்து மாவட்ட செயலாளர்களுக்கு கடத்துறதுக்காக அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும்.
நடைபெற்ற
மாவட்ட செயலாளர் மூலமாக அது கிடைக்கடகம் வரைக்கும் கொண்டு போவாங்கன்றதுக்காக சில செய்திகள், அவர்களுடைய கடமைகள், இன்றைக்கு இருக்க சூழலை எப்படி எதிர்கொள்றதுக்கு ஒரு பக்குவப்படுத்துறது. அது எப்பவுமே பொதுச் செயலாளர் கட்சியை வழி நடத்துகிற செய்திகளை சில சொல்றதுக்காக அழைச்சாரு, அதை செஞ்சிருக்காங்க.
ம் இது தேர்தலுடைய அந்த வெற்றி கோட்டை தொட முடியுமா?
இல்லை, தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதுவும் குறிப்பாக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எப்படி எதிர்கொள்ளணுன்றதை ஏற்கனவே பயிற்சி தந்திருக்காரு.
சரி.
தந்தது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எல்லா கட்சிகளையும் விட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப ரொம்ப கவனத்தோடும் தெளிவோடும் இந்த தேர்தல் அணுகிட்டு இருக்கு.
ம் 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 ம்
முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தேர்தல் சாவடிகளுக்கும் ஒரு பாக கிளையை உருவாக்கி ஒன்பது பேர் கொண்ட நிர்வாகிகள், அதுவும் நாற்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்களை தேர்ந்தெடுத்து தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தேர்தல் சாவடிகளுக்கும் அதிமுகவினுடைய ஐந்து பேர் கொண்ட ஒன்பது பேர் கொண்ட பாகம் அமைக்கப்பட்டிருக்கு.
ம் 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 ம்
அதை மாவட்ட செயலாளர்கள் மிக சிறப்பாக பொறுப்பாளர்கள் துணையோடு செஞ்சு முடிச்சிருக்காங்க.
ம்
அந்த வகையில் தேர்தல் பணிக்கு உரிய பயிற்சிகளை ஏற்கனவே அவங்களுக்கு தந்திருக்காங்க.
ம்
அதுக்கு சில வழிகாட்டுநர்களை இன்னைக்கு பொதுச் செயலாளர் தந்துக்கிட்டு இருக்காரு.
ம்
அது அது அந்த வகையில் இது இன்றைக்கு ஒரு கூட்டம் ஒரு கூடுதல் கவனத்தை அவங்க செயல்படுத்துறதுக்குரிய ஒரு ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம்னா, தன்னுடைய பயணத்தில் மக்கள் சந்தித்ததுக்கு பிறகு மக்கள் எந்த அளவுக்கு கட்சியை விட வேகமா இந்த ஆட்சியை வீழ்த்தணுன்றதுல இருக்கிறாங்கன்றதை அவர் உள்வாங்கி இருக்கிறாரு.
ம் ம் சரி.
அதனுடைய இம்பேக்ட் சில செய்திகள் இன்னைக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ஏன்னா இப்ப நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் சார், திரு எடப்பாடி அவர்கள் போகக்கூடிய எல்லா இடங்கள்லையும் பெரிய அளவில் கூட்டம் வராங்க, கூட்டம் இறுதி வரையும் நின்று கேட்கறாங்க.
சரி,
அப்ப அதன் அடிப்படையில மக்கள் இந்த ஆட்சி மேல ரொம்ப எதிர்பார்க்காங்கன்றத புரிஞ்சுக்க முடியும். அதே போல முதலமைச்சர் போகிற இடங்களையும் கூட்டம் வருது சார்.
இல்லை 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 நீங்க சொன்னதுல ஒரு பகுதி சரி.
ம்
இன்றைக்கு போற இடங்கள்ல மக்கள் கூடுறாங்க, பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் மேலும் மக்கள் மதிப்பு வச்சிருக்காங்க.
இன்னும் கேட்கறாங்க.
அது அதுதான் நின்று கேட்குறாங்க.
அதுதான்.
அதுக்கு காரணம் இந்த ஆட்சியை வீழ்த்துகின்ற ஆற்றல் மிக்க தலைமை அண்ணன் எடப்பாடியார்ன்றதை மக்கள் நினைக்கிறாங்க.
சரி, அப்ப இங்க வர கூட்டம்.
ஐயா நான் அதை சொல்றேன். இன்றைக்கு அந்த பாதிப்புகளிலிருந்து இவர் தான் ஒரு நிவாரணத்தை தர முடியும். ஏன்னா அவங்க கடந்த நான்கரை ஆண்டு கால எடப்பாடியார் ஆட்சியை ஒப்பிட்டு பார்க்குறாங்க.
ம்
இன்றைய ஸ்டாலின் ஆட்சியினுடைய நாலரை ஆண்டு காலத்தையும் ஒப்பிட்டு பார்க்க சொல்ல, அன்றைக்கு மக்களுக்கு கிடைத்த நன்மைகள் இன்றைக்கு கிடைக்கல.
ம்
கிடைக்கலனாலும் பரவாயில்ல, பாதிப்புகள் தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஒரு பொது அமைதி இல்லை.
ம்
மக்கள் இன்றைக்கு சுதந்திரமான வெளியே பயணிக்க கூட முடியாத அளவுக்கு எங்கு பார்த்தாலும் கொலை, வன்முறை,
ம்
பெண்கள் மேலே வன்புணர்வு, இந்த மாதிரி தொடர்ச்சியாக இந்த அரசாங்கம் ஒரு காவல் காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நீதிமன்றத்தில் கொலை நடக்குது, இன்றைக்கு வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு இல்லைன்றாங்க, இன்றைக்கு துப்புரவு பணியாளர்கள் தங்களுடைய உரிமைகளை கூட கேட்க முடியலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியில் தனியாருக்கு விட்டாங்க.
ம்
அதுக்காக அவங்க ஏற்கனவே பணியாற்றி இருந்தோம், எங்களுக்கு வேலை கொடுங்க, வேலை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வாங்கின சம்பளத்தை கொடுங்க, அதுலேருந்து குறைச்சிடாதீங்க, எங்களுக்கு ஒரு பணி பாதுகாப்பு கொடுங்க, நாங்கள் கொரோனா காலங்கள்லேருந்து பல காலங்களில் நாங்கள் உழைச்சிருக்கோம், எங்களுடைய எங்களுக்கு நீங்கள் கூடுதலாக எதுவும் நன்மை செய்யலைனாலும் பரவாயில்ல, எங்களுடைய பணி தொடர்றதுக்கு அதே ஊதியத்தில் அந்த பணி கிடைக்கிறதுக்கு வழி செய்யணும்னு அவங்க உரிமையை கேட்டாங்க.
சரி. ம்
இன்னைக்கு அவர்கள் அவங்க வந்து அடக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் அடித்து விரட்டப்பட்டு இன்னைக்கு கூட நீதிமன்றத்தில் சொல்லி வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்டார்கள், அல்லது இந்த வழக்கறிஞர்களுக்கு அன்றைக்கு காவல்துறையினர் எவ்வளவு கொடுமைகள் நடந்தது நீதிமன்றம் கேட்குது.
ம் சரி.
நீதிமன்றமே அதை உணர்ந்து இவ்வளோ இதுவெல்லாம் பண்ணியிருக்கீங்களேன்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு அது எல்லாத்த விட ஒரு வெட்கக்கேடு என்னன்னா, அந்த தொழிலாளர்கள் வெளியேற்றப்பட்டார்கள், அகற்றப்பட்டார்கள், கொடுமைப்படுத்தப்பட்டு அவர்கள் துன்புறுத்தப்பட்டு அங்கிருந்து அகற்றப்பட்டார்கள். அப்போ கூட நீதிமன்றம் அவங்க முறையாக போராடுறதுக்கு ஒரு இடத்த கொடுங்கன்னு சொல்லிச்சு. இது வரைக்கும் அவங்களும் பல முறை
ம்
இது இடம் கேட்டு அனுமதி கேட்டு அவங்க வந்து விண்ணப்பம் கொடுத்து பார்த்தாங்க. இது வரைக்கும் இல்லை. எல்லாத்தோட ஒரு வெட்கக்கேடு, நேற்றைய தினம் அந்த போராட உரிமை கேட்டு இடம் கேட்டு மனு கொடுக்கறதுக்கு ரெண்டு பேர் போயிருக்காங்க, பாரதியும் கூட இன்னொருத்தர் ரெண்டு. அதை எதிர்கொள்றதுக்கு ஐநூறு போலீஸை கொண்டு போய் ரிப்பன் பில்டிங் முன்னால நிற்க வச்சு போற வர்றவங்களெல்லாம் துன்புறுத்தி இந்த ரெண்டு பேரை எதிர்கொள்றதுக்கு ஐநூறு போலீஸ் நிக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு பாத்துங்க.
ம் ம். ம்.
அவங்க வேற ஒண்ணுமே சொல்ல, நாங்க அனுமதி கேட்டு மனு கொடுக்க போறோம்னு சொன்னாங்க.
சரி.
அந்த ரெண்டு பேரை எதிர்கொள்றதுக்கு எவ்வளவும் செஞ்சுட்டு அவங்க என்ன சொ கேட்டிருக்காங்க, நாங்க போய் மேயரை பார்க்க போறோம், ஆணையாளரை பார்த்து நாங்க மனு கொடுக்க போறோம்னு. அதெல்லாம் நீங்க பார்க்க முடியாதுன்னு திருப்பி அமைச்சிருக்காங்க. இதுதான் இந்த அரசாங்கம் எளிய மக்களை, துப்புரவு பணியாளர்களை, இந்த நாட்டுக்கு உடைத்தவர்களை எதிர்கொள்கிற மனநிலை.
இல்ல, அதே ஆகஸ்ட் பதினாலாம் தேதி தான் மேயர் பிரியா அவர்கள், அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் துப்புரவு தொழிலாளர்களுக்கு விருந்தெல்லாம் வச்சாங்க.
ஆமா,
அதுலயும் துப்புரவு தொழிலாளர்கள் கலந்துட்டு இந்த ஆட்சியை பத்தி ரொம்ப நற்சான்றிதழ் கொடுத்தாங்களே சார்.
அதுதான் நீங்க து துப்புரவு தொழிலாளர்கள், மேயர் பிரியா என்ன துப்புரவு தொழிலாளராக நீங்க நினைச்சிருக்கலாம், அதனால அவங்க வகைராக்களை நீங்க நினைச்சிருக்கலாம்.
நான் ஊடகத்துல பார்த்தேங்க சார். அது இல்ல
ஆனா அவங்க அவங்க போராடின துப்புரவு தொழிலாளர் ஒருத்தராவது அதுல இருந்தாங்களா?
இல்ல துப்புரவு தொழில்ன்றது தப்பு கிடையாது இல்லையா?
இல்ல இல்ல நான் நான் என்ன இல்ல இல்ல அது அதுதான் துப்புரவு, அதுதான் நான் நான் சாதாரண தொழில் இல்லை, அது வந்து மரியாதை குறைவான தொழிலும் இல்லை.
நீங்க மேயர் பிரியாவை ஒப்பிடுறீங்க இல்லையா, அதுக்காக சொல்றேன். ஆமா, அது தவறான தொழில் கிடையாது, தொழில் அதுவும்.
அது அவங்களும் ஒரு துப்புரவு பணி செஞ்சிருப்பாங்கன்றதுனால அவங்க துப்புரவு தொழிலாளராக அந்த ஊர்வலம் நடத்தியிருப்பாங்கன்னு சொல்றேன். நான் சொல்ல வந்தது அதே யாரையும் மலிவுபடுத்தியோ இழிவுபடுத்தியோ இல்லை.
சரி,
நான் துப்புரவு தொழில் அவங்க செய்யற செய்யறதுல ஒருத்தர்ன்றதுனால அவங்க கலந்துக்கிறாங்க.
நம்ம என்னதான் இருந்தாலும் நமக்கும் அவங்க தான் மேயர் இல்லையா?
ஆனால் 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 வேலை இழப்பு ஏற்பட்ட, பாதிக்கப்பட்ட, பணி இழந்த துப்புரவு பணியாளர் யாராவது ஒருத்தர் இருந்தாங்களா? இன்னும் சொல்ல போனா அதுல இன்றைக்கு சவுக்கு சங்கர் வீட்டில் மலத்தை கொட்டின ஒருத்தர் குற்றம் சாட்டப்பட்டு குற்றவாளியாக கருதப்பட்டு நீதிமன்றத்தால் பிணை கிடைக்காமல் இருந்த ஒருத்தர் அதுல போறார்.
ம்.
அவர் போய் முதலமைச்சரை பார்க்கிறாரு. போலி காவல்துறை தேடுகின்ற ஒருத்தர் முதலமைச்சர் வந்து போலீஸ் பாதுகாப்போட போய் பார்க்கிறாருன்னா அப்போ எப்படியாப்பட்ட ஊர்வலம் அது பார்த்துங்க. அதனால இது சேகர் பாபு மேயர், அந்த குற்றம் குற்றம் சாட்டப்பட்ட துப்புரவு தொழிலாளர், இவங்களுக்கெல்லாம் வேணா அது வந்து கொண்டாட்ட இல்லை கொண்டாட்டமான நிகழ்ச்சியா இருக்கலாம்.
துப்புரவு தொழிலாளர்கள் அல்ல, அவர் ஒருத்தரை கழிச்சாலும் மத்தவங்க இருக்காங்களே சார்.
ஆனால் இவ்வளவு நாள் பணியாற்றிய, போராடிய, உரிமை கேட்ட அந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு அதுல எந்த பங்கும் இல்லைன்றது மட்டும் இல்லை, அவர்களுக்கு இருந்த பாதிப்பை அவர்கள் எதிரொலிக்கல.
இல்ல, அரசு எங்களுக்கு பல நலத்திட்டங்களை கொடுத்துருக்காங்க, வீடு கொடுத்துருக்காங்க, கல்வி செலவுக்கு உதவுறாங்க, பணியில இருக்கும்போது ஏதாவது நடந்தாலும் பத்து லட்சம் கொடுக்குறாங்க. இந்த அரசு எங்களுக்கு ஆதரவாக இருக்கணும் பேசியவர்களும் அதே துப்புரவு தொழிலாளர்கள் தானே. அந்த அந்த நிகழ்வு நடந்தது.
எங்க துப்புரவு தொழிலாளர்கள்ன்றது நீங்க வந்து துப்புரவு பணி செய்யற அத்தனை பேரும் துப்புரவு தொழிலாளர்ன்ற வகையில நீங்க பாக்குறீங்க.
சரி.
ஆனா நான் சொல்றது பாதிக்கப்பட்ட துப்புரவு தொழிலாளர்கள், பணி அகற்றப்பட்ட துப்புரவு தொழிலாளர்கள், வாழ்க்கை இழந்து இன்றைக்கு அல்லல் பட்டு கொண்டிருக்கின்ற துப்புரவு தொழிலாளர்கள், அவங்களுக்கு இந்த அரசு அவங்களை மீட்பதற்குரிய என்ன வேலை செஞ்சிருக்குன்னு தான் என்னுடைய கேள்வி.
சரி.
இன்றைக்கு பிரச்சனை அதுதான். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடங்களும் துப்புரவு பணி செய்கின்ற தொழிலாளர்கள் இன்றைக்கும் உழைத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம் ம்
அவங்களுக்கு தேவையானது உரிமைகள் கிடைத்துட்டு இருக்காது. இந்த ஆட்சியில் எந்த ஆட்சி இருந்தாலும் அவர்களுக்கு நியாயமானது கிடைக்க, இவங்களுக்கு இந்த ஆட்சியில கிடைக்கல, அவங்களுக்கு ஏன் கிடைக்கலன்னு தான் நாங்கள் கேட்கிறோம்.
ம் சரி சரி
அதனால நீங்க ஏற்கனவே வந்து எல்லா இடங்களையும் துப்புரவு தொழிலாளர் இருக்காங்க, அவங்களுக்கு வீடு இருக்கு, அவங்களுக்கு வாசல் இருக்கு, சம்பளம் இருக்குன்னா அது இருந்துகிட்டு தான் இருக்கு, அது எல்லாமே இருக்கு.
சரி.
அது ஏன் அது ஏன் இவங்களுக்கு இல்லை?
கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கலன்றது ஒரு பெரிய கூட்டணி அமைய இருக்கு, அதிமுகவோட ஒரு பெரும் கூட்டணி இருக்குன்றத தகவலா பார்க்கிறோம்.
அதுதான்.
உண்மைதானா? என்ன மாதிரியான கூட்டணி அமையும் எதிர்பார்க்கலாம்?
ஆமா, அதுதான் கூட்டணி அமைஞ்சு போச்சு.
இன்னும்
இன்றைக்கு நூத்தி பதினெட்டு தொகுதியில வந்து ஏறத்தாழ நாற்பது லட்சம் மக்களை சேர்ந்திருக்காங்க. இந்த மக்களை விட என்ன கூட்டணி இருக்கு? எந்த கூட்டணி அமைந்தாலும் இந்த மக்கள் தானே ஓட்டு போடணும். அந்த ஓட்டு போடுறவங்களோட கூட்டணி அமைச்சு பொதுச் செயலாளர் இன்றைக்கு வந்து அவங்க நேரடியா அவங்களோட சேர்ந்து
இல்ல, சீமான் அவர்கள் சொல்லுவாரு, நான் எந்த கட்சியோடும் கூட்டணி கிடையாது, திராவிட கட்சிகளோடு கூட்டணி கிடையாது, ஊழல் கட்சிகளோடு கூட்டணி கிடையாது, மக்களோட கூட்டணி. அந்த மாதிரி இருக்கு சார்.
அவர், அதாவது சீமான் சொல்றதுக்கு இது வந்து ஒப்பீடு எனக்கு சரியா தோணலை.
மக்களோட கூட்டணின்றது
சீமான் வந்து சீமான் வந்து அவருடைய கொள்கை முடிவு, அவரோட யாரும் சேர மாட்டாங்க, அவருடைய கொள்கைக்கு யாரும் சேர மாட்டாங்க.
சரி.
அதனால ஒரு மரத்தோட கூட்டணி, இயற்கையோட கூட்டணி, என்ன சொல்ல போனா அவர் கூட்டணி அந்த வகையான கூட்டணி.
ஆடு மாடுகளெல்லாம் வச்சு மாநாடு போடுறாங்க சார்.
இது வந்து அந்த வகையான கூட்டணி இல்லை. இது வந்து வாக்காளர்களோட கூட்டணி, மக்களோட கூட்டணி. இந்த இதை வந்து நாங்க சொல்லிக்கிட்டு இல்லை. அதிமுக அண்ணா தேர்தல் பயணத்தை தொடங்கின உடனே பொதுச் செயலாளர் தனக்கு யார் கூட்டணின்றதை நிரூபிச்சிட்டு இருக்காரு.
ஓ
இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கின்ற வாக்காளர்களை சந்தித்து அவர்களிடம் கருத்து பகிர்றாரு.
ம் ம் ம்
இதெல்லாம் செஞ்சாங்களா அவர் கேட்கிறாரு. இந்த ஆட்சியில் இந்த இதெல்லாம் ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதி தந்தேன்னு சொன்னாங்களே, அந்த வாக்குறுதி நிறைவேற்றினாங்களா? அந்த வாக்குறுதி நிறைவேற்றல நிறைவேற்றல அவங்க சொல்ல சொல்ல அப்போ எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டேன்னு சொல்றாரு, அது உண்மையான்னு கேட்கிறாங்க. அவங்க அவங்க எங்களை ஏமாத்திட்டாங்க ஐயா அப்படின்னு மக்கள் சொல்றாங்க.
சரி அப்படின்னு மக்கள் சொல்றாங்க.
அது வந்து நாங்க சொல்லல, மக்கள் சொல்றாங்க. இவர் வந்து இந்த ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதியில ஒவ்வொரு வாக்கு உதாரணத்துக்கு சொல்றேன், மாதம் மாதம் மின்சார கட்டணம் கணக்கெடுக்கிறேன்னு சொன்னாங்களே, எடுத்தாங்களா உங்க ஊர்லன்னு கேட்கிறேன்.
ஆமா, கணக்கெடுக்கப்படும்னாரு, சொன்னாரு. நூறு ரூபா மானியம் தரேன்னாங்க கேஸுக்கு.
உங்க ஊர்ல எடுக்கிறாங்களான்னு கேட்கறாங்க. மக்கள் எங்க எடுத்தானுங்க? ஏற்கனவே இருந்ததை அறுபத்தி அறுபத்தஞ்சு அறுபத்தேழு சதவீதம் ஏத்திட்டானுங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை ஏத்திட்டு இருக்கானுங்க. கரண்ட்டும் சரியா கிடைக்கிறது இல்லைன்னு மக்கள் சொல்றாங்க.
சரி.
அதனால அப்போ மக்கள் என்ன சொல்றாங்க, அப்போ இந்த ஆட்சி தேவையா?
அப்படின்னு கேட்க சொல்ல, இந்த ஆட்சி வந்து ஒழிக்கணும். இந்த ஒழிக்கிறது மட்டும் இல்லை, இந்த ஆட்சிக்கு அடுத்து எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தா எங்களுக்கு எல்லா வந்து நன்மைகளும் கிடைக்கும். அந்த ஆட்சியில எங்களுக்கு மின் தட்டுப்பாடே இல்லை.
சரி.
அந்த ஆட்சியில சொன்னதை செஞ்சாங்க. இன்னைக்கு எங்க கிராமத்துல ஒரு குழந்தை எந்தவித அடிப்படை வசதி இல்லாத ஒரு குடியானவர் வீட்டு குழந்தை, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வசதி இல்லாத இந்த குழந்தை இன்னைக்கு டாக்டரா எங்க ஊர்ல படிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு பைசா செலவு இல்லாம இன்னைக்கு ஏழு புள்ளி அஞ்சு விழுக்காடு எடப்பாடியார் கொடுத்த திட்டத்துல எங்க ஊர்லயே ஒரு சாதாரணமா ஒரு உயர்நிலை கல்வி கூட படிக்க முடியாத வறுமை நிலையில் இருந்த குழந்தை இன்னைக்கு ஒரு மருத்துவராக நாங்கள் நினைச்சே பார்க்கல.
ம். சரி.
அப்படிப்பட்ட ஒரு சாதனையை செஞ்ச எடப்பாடியார் மறுபடியும் ஆட்சிக்கு வரணும்னு மக்கள் சொல்றாங்க. அது அதுதான் இன்னைக்கு எதிர்க்க அதுதான் இதுதான் கூட்டணி.
சரி. ம்.
கூட்டணி என்றது வாக்கு வாங்குறதுக்கு தான்.
சரி.
அந்த வாக்கு யார் அந்த வாக்கு வங்கியோ அந்த வங்கியோ எங்களோட கூட்டணி வச்சிட்ட பிறகு நாங்க கட்சிகளை தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அதே சமயம் எதிரி எந்த ஆயுதத்தை பயன்படுத்துறாங்களோ அதுக்கு இணையான ஆயுதத்தை பயன்படுத்தணும். அதுதான் அரசியல். அந்த வகையில திமுகவை ஒழிக்கணும்னு முயற்சி பண்ண சொல்ல ஒழிக்கிறது வந்து சுத்தமா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு திமுக தலையெடுக்கக்கூடாது. அது புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய கனவு. திமுக என்கின்ற தீய சக்தி ஒழிக்கப்பட வேண்டிய சக்தி, அதை ஒழிக்கணுன்றதான் என்னுடைய வாழ்வின் லட்சியமா வச்சுக்கிட்டு அந்த தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அரசியலுக்கு கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த நோக்கம் அவருடைய வாழ்நாளில் நிறைவேற முடியல. புரட்சி தலைவர் அம்மா முயற்சி பண்ணாங்க, அதுவும் முடியல. அதை இன்னைக்கு எடப்பாடியார் முடிச்சு வைப்பாருன்ற நம்பிக்கை ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு மட்டும் இல்லாமல் மக்களுக்கும் வந்திருக்கிறதுனால மக்கள் அதை வந்து இவர் தான் அதுக்கு சரியான ஒரு தலைமை, இவரை இவர் முதலமைச்சர் ஆனால் தான் அதை சாதிக்க முடியும்னு மக்கள் நம்புறாங்க.
ம்.
அதனால மக்கள் எங்களோட கூட்டு சேர்றாங்க. அப்படி கூட்டு சேர சொல்ல இன்றைக்கு ஒரு சில அரசியல் கட்சிகள் இன்றைக்கு ஏதோ அவங்களுக்கு ஒரு ரெண்டு இடம் கிடைக்கும், இல்லை ஒரு பத்து கோடி பதினஞ்சு கோடி கிடைக்குன்றதுக்காக திமுக கூட போய் கூட்டணி சேர்ந்துடக்கூடாது.
ம். ம். ம்.
அந்த அதுக்கு அவங்களுக்கு வந்து நம்ம வந்து வாய்ப்பு கொடுக்கக்கூடாது.
வாய்ப்பை கொடுக்கணும், வாய்ப்பை ஏற்படுத்தணும்.
அதனால நீங்க நீங்க வந்தீங்கன்னா நாங்க சேர்த்துக்கிறோம், எங்களுக்கு அந்த எதிர்ப்பு ஓட்டெல்லாம் எங்களுக்கு கிடைக்கணும் எங்களுக்கு கிடைக்கணுன்றது மட்டும் இல்லை, திமுகவுக்கு ஒரு ஓட்டு கூட பலத்தை ஏற்படுத்தக்கூடாதுன்றதுக்காக ஒரு அரசியல் தந்திரமாக தான் நாங்கள் வந்து கூட்டணியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோமே தவிர, இல்லை கூட்டணி இருந்ததுனால வந்தாதான் நாங்கள் ஜெயிக்க முடியுன்ற நிலைமை இன்னைக்கு கிடையாது.
சரி, மொத்தமா வரணும். சரி.
இன்னைக்கு களத்துல இன்னைக்கு நூத்தி பதினெட்டு இடத்துல எடப்பாடியார் இன்றைக்கு தெளிவா சொல்லியிருக்காரு, நூறு இடங்கள் நிச்சயமா நம்ம வெற்றி பெறுவோன்றாரு. இந்த நூத்தி பதினெட்டுக்கே அவர் பார்த்து அவர் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட கலந்து பேசி, இன்னும் சொல்ல போனா அந்த ஊர்ல காலையில இருந்து அங்க இருக்க கடத்தெருவுல போய் எலுமிச்சப்பழ வியாபாரம் இருந்து ஒவ்வொரு பகுதியிலும் போய் அங்க இருக்கிற மக்களோட சந்திச்சு இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல பதினெட்டு மணி நேரம் தூங்காம ஒவ்வொரு தொகுதியிலும் போய் எல்லாரையும் சந்தித்து எல்லா தரப்பையும் அவர் கலந்து பேசி இன்னைக்கு ஒரு தெளிவான முடிவு.
ம். ம்.
நூறு இடங்களை வெற்றி, நூத்தி பதினெட்டுல நூத்தி நூறு இடம் வெற்றி பெற்று விட முடியும்ன்ற நம்பிக்கை அவருக்கு வந்திருக்குன்னா அந்த நம்பிக்கை தான் வந்து கூட்டணி.
ம். ம்.
அதனால எங்களுக்கு அதுக்காக நாங்க எங்களுக்கு எந்த கட்சியும் வேணாம், நாங்க வந்து யாரையும் சேர்க்க மாட்டோம்னு சொல்ல வரல.
ம்.
அது அரசியல் காரணங்களுக்காக நம்ம அந்த ஒரு கூட்டணி வேண்டாம்னு சொல்றது அது எதிரியை பல பலப்படுத்திடக்கூடாது.
ம்.
அவங்க ஏற்கனவே இன்னும் இருக்கிற பதினெட்டு கட்சியோட இன்னொரு பதினெட்டு கட்சி வருமானு தேடிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
யாராவது புதுசாக கட்சி ஆரம்பிச்சா கூட நீங்க வந்துருங்கன்னு சொல்லி உங்களுக்கு பத்து கோடி தரேன் பதினஞ்சு கோடி தரேன்ட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால அந்த அந்த ஒன்று ரெண்டு ஓட்டு கூட அங்கே போயிடக்கூடாதுன்றதுக்காக கூட்டணியை மெகா கூட்டணி அமைப்புன்னு சொல்றோமே தவிர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ட் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகின்ற நிலை எப்போ வந்துருச்சு.
ம்.
நாங்க களத்துல பாதி தொகுதியை பார்த்தாச்சு, இன்னும் பாதி தொகுதி தான் பார்க்க வேண்டியிருக்கு. அதனால தேர்தல் பயணத்துல நாங்க எங்கேயோ போயிட்டு இருக்கோம்.
ம்.
அவங்க யாருமே இன்னும் தேர்தலை நோக்கி ப ஒரு அடி கூட எடுத்து வைக்கல. ஆனா இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியாரை மையப்படுத்தி தான் இருபத்தி ஆறு தேர்தல் இன்னைக்கு இருக்கு. அதுதான் இன்னைக்கு கள நிலவரம். அதனாலதான் இன்னைக்கு எல்லாருமே வந்து எடப்பாடியாரை விமர்சித்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவர் அவர் அவருடைய தாக்கம் இன்னைக்கு உறுதியா நின்றதுனால எடப்பாடியாரை எப்படியாவது அவருடைய சிறப்பை சிதைக்கிறதுக்கு இன்னைக்கு முயற்சி பண்றாங்க. அது நிச்சயம் முடியாது. ஏன்னா அவர் மக்களோட இருக்கிறாரு, கட்சி கூட்டணி கட்சிகளோட இல்லை. அவர் கூட்டணி கட்சிகளை நம்பி தேர்தலை சந்திக்கல, மக்களை நம்பி தேர்தலை சந்திக்கிறார்.
வழக்கமா சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டில் ஒரு விமர்சனமா பார்க்கிறது, ஆஹ், திராவிட இயக்க முதுகுல தேசிய கட்சிகள் பயணிக்கிறது அப்படின்வாங்க. இப்ப அதிமுகவுடைய முதுகுல பிஜேபி ஏறி பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதும் எழுதப்படுது. ஆஹ், குறிப்பா இன்னொன்னு பார்க்கப்படுவது, திரு அண்ணாமலை அவர்கள் திரு எடப்பாடி அவர்களை முதல்வர் என்று வாயால அழைக்கிறார், இவரை முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு. என்ன ஆளுமையை காட்டினார் சார் திரு எடப்பாடி அவர்கள்?
இல்ல இல்ல நீங்க நான் தனிப்பட்ட முறையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஈர்க்கப்பட்டு இந்த அரசியலுக்கு வந்தவன். இன்னைக்கு வரைக்கும் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, அதுக்கு பிறகு புரட்சி தமிழர்னு எந்தவித சலனமும் இல்லாத இந்த பயணத்தை தொடர்ந்து நடத்திட்டு வரேன்.
அந்த ட்ராக் அப்படிதான் இருக்கு.
நான் பெரும்பாலும் என்னுடைய தலைவர்களை நான் முழுமையாக உள்வாங்கி, இன்னும் சொல்லப்போனால் புரட்சி தலைவி அம்மா காலத்தில் கூட ஊடக முகமாக நான் வெளிப்பட்டவன்.
சரி. ம். ம். ம்.
அம்மாவினுடைய அனுமதியோடு அதை செஞ்சவன்.
ம். ம்.
அந்த வாய்ப்பு பெரும் புரட்சி தலைவி அம்மா வேற யாருக்கும் தந்ததில்லை.
ம். ம். ம்.
அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது.
சரி. ம்.
அந்த வகையில் நான் வந்து இந்த கட்சியினுடைய போக்கு என்னால் கணிக்க முடியும்.
சரி. ம்.
அந்த வகையில் இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் இன்றைக்கு மிக சரியான ஆளுமை என்பதற்கு அவர் அந்த நாலரை ஆண்டுகள் இன்னைக்கு தனக்கு வாய்ப்பு கிடைச்ச போது சட்டமன்ற கட்சியினுடைய தலைவராக தேர்ந்தெடுப்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட காலத்தில், முதலமைச்சராக பதவியேற்ற காலத்திலிருந்து அந்த பதவி காலத்தில் ஒரு நொடியை கூட இழக்காமல் அவர் ஆட்சி நடத்துனதே அவருடைய ஆளுமை திறமைதான்.
சரி.
அதுக்கு அடுத்து இந்த கட்சி பத்தா போச்சு, எட்டா போச்சு, நாலா போச்சு, மூணா போச்சுன்னு சொன்னதெல்லாம் முறியடிச்சு இந்த கட்சி என்னைக்கும் ஒன்னா தான் இருக்குன்னு சொல்லி நிரூபிச்சது அண்ணன் எடப்பாடியார்.
ம். ம். சரி.
அதை நிரூபித்து அதனுடைய பொதுச் செயலாளராக புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பிறகு இந்த கட்சியை வழி நடத்திட்டு இருக்கிறது.
சரி.
இது எல்லாமே அவருடைய ஆளுமை. அதை விட இந்த ஆட்சியை வந்து சட்டமன்ற கட்சியினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு பிறகு இந்த முதலமைச்சர் பதவியேற்ற உடனே கவர்னர் அன்னைக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சுட்டு இதை பதினஞ்சு நாளுக்குள்ள நீங்க நம்பிக்கை வாக்கெடுப்பு பெறணும்னு சொல்ல சொல்ல அதை உடனடியாக ஏற்று அந்த பதினஞ்சு நாள் கூட காத்து இல்லாமல் உடனடியாக நம்பிக்கை வாக்கெடுப்பு எடுத்து எடுத்து அப்போ துரோகியாக மாறிய ப பன்னீர்செல்வம் பத்து பதினோரு பேரை கூட்டிகிட்டு போய் அவருக்கு எதிராக ஸ்டாலின் கிட்ட போய் ஸ்டாலினுக்கு தான் ஆதரவாக இருந்த நேரத்தில் அதையெல்லாம் முறியடிச்சு ஸ்டாலின் கூட சொன்னார், அன்னைக்கு கருணாநிதி உயிரோடு இருந்தார், அவரும் சொன்னார், இந்த ஆட்சி நம்பிக்கை வாக்கெடுப்பு இருந்து காப்பாற்ற முடியாது, இது வாக்கெடுப்பு நடக்கட்டும், நாங்கள் யாருன்னு காட்டுறோம்.
நடத்தில வெற்றி பெற்றாங்க. ம். ம். ம்.
இதே ஸ்டாலின் சவால்லாம் விட்டார், தைரியம் இருந்தால் வந்து சந்திச்சு பார், அது பார், இது பாருன்னாரு.
ம்.
கடைசியில் ச வாக்கெடுப்பு நடந்தது. வாக்கெடுப்பு முடிஞ்ச உடனே வெளியே வர சொல்ல என்ன நடந்ததுன்னு எல்லாருக்கும் ஊடகங்களுக்கு தெரியும், உலகம் முழுக்க தெரியும்.
சரி. ம். ம்.
எடப்பாடியார் கம்பீரமா வெளியே வந்து நின்னாரு.
ம்.
ஸ்டாலின் சொக்காயை கிழிச்சுக்கிட்டு போய் கவர்னர் கிட்ட ஐயோ என்னை அடிச்சுட்டாங்க, என்னை காப்பாத்துங்கன்னு போய் கவர்னர் காலில் விழுந்தாரு. அதுதான் எடப்பாடியாருடைய ஆளுமை திறமை.
இப்ப அண்ணாமலை அதனால ஏத்துக்கிட்டாருன்னு சொல்றாங்க.
அதை அதுதான் அதே இதுக்கும் அது பொருந்தும். அண்ணாமலை ஏத்துக்கிட்டாருன்னா அண்ணாமலையை வந்து அரசியல் ரீதியா அவருக்கு என்ன நோக்கம் இருக்கலாம், அவருடைய செயல்கள் நான் விமர்சிக்க விரும்பல, அது எனக்கு தேவையில்லை.
ம். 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 ம்.
ஆனால் இன்றைக்கு அண்ணாமலை எடப்பாடியார் முதலமைச்சர் சொல்றாருன்னா அதுக்கு காரணம் எடப்பாடியாருடைய ஆளுமை தானே தவிர அண்ணாமலையினுடைய மனமாற்றம் இல்லை.
ம். ம். ம்.
அதை அதை நீங்க உண அரசியல் அரசியல் ரீதியா நீங்க உணர்ந்திருப்பீங்க.
அது உண்மை. அது ஃபேக்ட். ஆ, ஆ. ம்.
ஆக அந்த நெருக்குதல் உருவாக்குகிறது தான் ஒரு தலைவனுடைய தலைமை பண்பினுடைய தகுதி.
கரெக்ட். ம். ம். ம்.
இன்னைக்கு தன்னை எதிர்க்கணும்னு நினைச்சவங்க கூட ஏற்கின்ற ஒரு நிலையை உருவாக்குவர் தான் சிறந்த தலைவராக இருக்க முடியும். அதனால எதிர்ப்பாளர்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு மாபெரும் தலைவராக இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார் உருவாக்கிறார் உருவாகிறார்னா இன்னைக்கு அவருடைய திட நம்பிக்கை, அவருடைய தலைமை பண்பு, அவருடைய ஆளுமை திறன், அவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களை உள்வாங்கி அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற அந்த செயலாற்றல், புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அந்த மனிதநேய பண்பு, இந்த கட்சியை ஒருங்கிணைத்து தொண்டர்களை வழிநடத்துகின்ற அந்த தொண்டர்களுடைய உணர்வுகளை உள்வாங்கி அதை செயல்படுத்துகின்ற அந்த திண்மை, இதெல்லாம் சேர்ந்துதான் எடப்பாடியாரை இன்றைக்கு மீண்டும் முதலமைச்சராக உருவாக்குகின்ற ஒரு நிலைமை தமிழ்நாட்டு மக்களே சேர்ந்து வந்து நீங்க முதலமைச்சராக வாங்கையான்னு கூப்பிடுற அளவுக்கு இன்னைக்கு ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்குன்னா அதுக்கு காரணம் எடப்பாடியோடைய உழைப்பு, உணர்வு, இந்த கட்சிக்காக அவர் காட்டிய விசுவாசம், அவர் மீது தொண்டர்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை, தொண்டர்களை அவர் நம்புகின்ற பாங்கு, இது எல்லாம் சேர்ந்து அந்த நிலை வந்திருக்கு.
ரொம்ப நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.